டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு விமானம் வானத்திலே பறந்து கொண்டிருக்கின்றது. இந்த விமானத்திலே பிரயாணம் செய்கின்ற பிரயாணிகளுக்கு தேவையான உணவு வகைகள், சிற்றுண்டி வகைகள், குடிபானங்கள் எல்லாம் விமானத்திலேயே வழங்கப்படுவது வழக்கம். விமானத்திலே மூன்று வகையான ஆசனங்கள் இருக்கின்றது. மிக வசதியானவர்கள் பயணம் செய்கின்ற பிஸ்னஸ் கிளாஸ் என்று சொல்லப்படுகின்ற மிக வசதியான ஆசனங்கள், மிக நடுத்தரமான வர்க்கத்தினர் பயணம் செய்கின்ற எக்கனாமிக் கிளாஸ் என்று சொல்லப்படுகின்ற ஆசனங்கள், அதை விட இன்னும் ஒன்று விலை குறைந்த இன்னொரு வகையான ஆசனங்கள் என்று மூன்று வகையான ஆசனங்கள் விமானத்திலே இருக்கின்றன. இது இந்த எக்கனாமிக் கிளாஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியிலே இருக்கின்ற இவர்களுக்கான கவனிப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு இன்னும் தரமான உணவுகள் வழங்கப்படும், குளிர்பானங்கள் வழங்கப்படும். சொல்ல போனால் அவர்களுக்கு உயர்தரமான மதுபானங்கள் கூட வழங்கப்படும். இந்த இந்த பிஸ்னஸ் கிளாஸில் பயணம் செய்பவர்களுக்கு உயர்தரமான மதுபானங்கள் கூட வழங்கப்படும். அங்கே அந்த பிஸ்னஸ் கிளாஸிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு மனிதனிடம் அந்த விமான பணிப்பெண் மதுபானங்களை கொடுக்கின்றார். அவர் வேண்டாம் என்று சொல்லி மறுத்து விடுகின்றார். அவள் அங்கிருந்து அகன்று விடுகின்றாள். சிறு நேரத்துக்கு பின் வேறொரு பணியாளர் மதுபானங்களை கொண்டு வந்து அவரிடம் கொடுக்கின்றார். அவர் அப்பொழுதும் வேண்டாம் என்று மறுத்து விடுகின்றார். ஒரு அரை மணித்தியாலம் சென்றிருக்கும். இப்பொழுது அந்த பணியாளர்களை மேற்பார்வை செய்கின்ற நபர் மதுபானங்களுடன் அவரின் அருகிலே வருகின்றார். மதுபானங்களை அவருக்கு பரிமாற முயற்சி செய்கின்றார். அவர் இப்பொழுதும் வேண்டாம் என்று மறுத்து விடுகின்றார். அவருக்கும் ஆச்சரியம். பொதுவாக இந்த பிஸ்னஸ் கிளாஸில் பிரயாணம் செய்பவர்கள் மதுபானம் அருந்துவார்கள். மிக வசதி படைத்தவர்கள்தான் அந்த வகுப்பிலே பிரயாணம் செய்வது வழக்கம். மதுபானம் அருந்துவார்கள். ஆனால் இந்த மனிதனோ பிடிவாதமாக வேண்டாம் என்று சொல்கின்றார். உடனே அந்த பணியாளர்களின் மேற்பார்வையாளர் அந்த மனிதனுக்கு பேச்சு கொடுக்கிறார். நீங்கள் ஏன் மதுபானங்களை வேண்டாம் என்று சொல்கிறீர்கள் என்று சொல்லி. உடனே அந்த பிரயாணி இந்த பணியாளரை பார்த்து கேட்கின்றார், இந்த விமானத்தை செலுத்தி கொண்டிருக்கின்ற அந்த கேப்டனுக்கு நீங்கள் மதுபானத்தை அருந்த கொடுப்பீர்களா என்று கேட்கின்றார். உடனே அவர் இல்லை இல்லை, அவருக்கு எப்படி கொடுக்க முடியும், அவருக்கு கொடுக்க மாட்டோம். ஏன் கொடுக்க மாட்டீர்கள் என்று இந்த பிரயாணி கேட்கின்றார். அவருக்கு இப்பொழுது முக்கியமான கடமை இருக்கின்றது. இந்த விமானத்தை செலுத்த வேண்டும் பாதுகாப்பாக, பிரயாணிகள் அனைவரையும் எங்கே போய் சேர வேண்டுமோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற கடமை இருக்கின்றது. அதனால் அவருக்கு நாங்கள் மதுபானத்தை கொடுக்க மாட்டோம் என்று இவர் சொல்கிறார் விளக்கம். உடனே இந்த பிரயாணி சிரித்து கொண்டே சொல்கின்றார், எனக்கும் பல்வேறு கடமைகள் இருக்கின்றன.
என்னுடைய மனைவிக்கு நான் கணவனாக நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் இருக்கின்றன. என்னுடைய தாய் தந்தைக்கு நான் மகனாக நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் இருக்கின்றன. என்னுடைய சகோதரிக்கு நான் சகோதரனாக நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் இருக்கின்றன. என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் தந்தையாக நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் இருக்கின்றன. நான் வேலை செய்கின்ற அலுவலகத்துக்கு நான் அந்த அலுவலகத்தின் பணியாளராக நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் இருக்கின்றன. எங்கள் அனைவரையும் பாதுகாப்பாக கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரே ஒரு கடமையை கொண்ட விமானத்தை செலுத்துபவர் மது அருந்தக்கூடாது என்று சொன்னால், இத்தனை கடமைகளை கொண்டிருக்கின்ற நான் எவ்வாறு மது அருந்த முடியும்? எவ்வாறு நீங்கள் என்னை மது அருந்துமாறு கேட்க முடியும் என்று சொல்லி அந்த மனிதன் கேட்டதும் அந்த விமானத்தின் பணியாளர்கள் அனைவரும் திகைத்து விடுகிறார்கள். இவ்வாறு ஒரு தெளிவான சிந்தனையுடைய ஒரு மனிதனை அவர்கள் அன்றுதான் முதல் முதலாக சந்தித்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் ஒருமித்து, மன்னித்துக் கொள்ளுங்கள், நாங்கள் உங்களை மதுபானம் அருந்துமாறு கேட்டது தவறுதான் என்று சொல்லிவிட்டு அவர்கள் அவர்களுக்கு தேவையான குடிபானங்களை மாத்திரம், குளிர்பானங்களை மாத்திரம் வழங்குகின்றார்கள். நேயர்களே, இந்த கதை தந்த பாடமும் கதையும் உங்களுக்கு புரிந்திருக்கும், பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.